நண்பர்களே நமஸ்காரம். நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, திருச்செங்கோட்டிலேருந்து கோழிக்கால் நத்தம் சாலை, அந்த கோழிக்கால் நத்தம் பகுதியிலேருந்து வலதுபுறம் திரும்பினோன்னா கருமாபுரம், அந்த கருப்ப கவுண்டப்பாளையம்னு வரும். அங்கேருந்து வந்தோம்னா கருமாபுரம். இது ஆதி கருமாபுரம். நம்ம கொங்கு வெள்ளாள கவுண்டர்களுடைய பொருளிந்தான் கூட்டத்தினுடைய குலதெய்வம் செல்லாண்டியம்மன் கோவில் தான். சமீப காலத்தில் திருச்செங்கோட்டில் கட்டப்பட்ட முழுக்க முழுக்க கல்லால் கட்டப்பட்ட கோவில் இந்த செல்லாண்டியம்மன் கோவில். ரொம்ப அற்புதமாக உருவாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் இந்த கோவிலை உருவாக்குறதுக்கு டைம் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கல் தான், சிமெண்ட்டே பயன்படுத்தலை. நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருக்காங்க. நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் பாருங்கள், ஃபுல்லாக தூண்கள் முழுவதும் நிறைய சிற்பங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், கருவறை விமான தரிசனம் அற்புதமாக இருக்குது. இந்த கோவிலுடைய தல வரலாறை பற்றி கல்லுலேயே அப்படியே முழுக்க கோவிலே கல் தான். இந்த கோவிலில் அப்படியே கல்வெட்டு செய்தியாக கொண்டு வந்திருக்காங்க. தமிழ் விஜய ஆண்டு ஆனி மாதம் 15/7/2013. பழமையாக கருதப்படும் ஆதி கருமாபுரம் அருள்மிகு செல்லாண்டியம்மன் திருக்கோவில் சுமார் 1500 குடும்பங்களை சார்ந்த கொங்கு வெள்ளாள கவுண்டர்களான பொருள் ஈந்த குல பங்காளிகளால் புதிதாக கல்லினால் கட்டப்பட்டு குடமுழுக்கு செய்யப்பட்டது. எவ்வளோ அற்புதமாக வடிச்சிருக்காங்க பாருங்கள். எனக்கு என்ன ரொம்ப விசேஷம்னா, இந்த கோபுரம் பாருங்கள், முழுக்க முழுக்க கருவறை விமானம் வந்து கல்லுலேயே வடிச்சிருக்காங்க. எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். அந்த காலத்தில் ராஜராஜ சோழன் கட்டின மாதிரி சமீப காலத்தில் திருச்செங்கோட்டில் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான கல் கோவில் இந்த கோவில். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. ஒரு தென்னை மரம் உயரத்துக்கு இந்த கோவில் இருக்குது. அதுதான் ஒரு சிறப்பு. படியேறி மலையேறி வந்து தான் நம்ம செல்லாண்டியம்மனை நம்ம தரிசனம் பண்ண முடியும். பாருங்கள், அழகான கருவறை விமானம், மகா மண்டபம், சுற்றியுமே அப்படியே ஒரு இயற்கை சார்ந்த சூழ்நிலையில் அற்புதமாக கட்டியிருக்காங்க. சுற்றின பக்கமெல்லாம் பாருங்கள் தென்னந்தோப்பு தான். அப்படியே தென்னந்தோப்பு பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா அந்த கருவறை தரிசனம் நல்லா தெரியறது. நேராக கன்னி மூலையில், நைருதி மூலையில் விநாயகர். பார்க்க பார்க்க ரம்மியமாக இருக்குங்க. ஒரு ஆடி மாதத்தில் நம்ம வந்திருக்கோம். இந்த ஆடி மாதத்தை நல்லா சுற்றி காற்றடிக்குது. கோவில் பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. இப்படி ஒரு கோவில் இங்கே பாருங்கள். கன்னிமூல கணபதியில் விநாயகர் இருக்கார். விநாயகர் தரிசனம் இங்கே பாருங்கள். அப்படியே தென்னந்தோப்பு. வேறு எந்த கோவில் இந்த மாதிரி இருக்குன்னு எனக்கு தெரில. ஆனால் இந்த கோவில் வந்து அப்படியே தென்னந்தோப்போடு ஒன்றா வந்து அப்படியே கோவில் இருக்குது. பாருங்கள், கோவிலுடைய முழு ஸ்ட்ரக்சர் இங்கேருந்து பார்த்தா தெரியறது.
இந்த கோயிலெல்லாம் இன்னும் 1000 ஆண்டுகள் அப்படியே உறுதித்தன்மையோடு இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சிமெண்ட் கட்டிடங்களெல்லாம் ஒரு 50 வருடங்களையே நமக்கு வந்து அந்த பழுதடைஞ்சிருது. ஆனால் இந்த கோயிலெல்லாம் 1000 ஆண்டுகள் கடந்தும் அற்புதமாக நிற்கிற மாதிரி நம்முடைய பொருளிந்தான் குல பங்காளிகள் செய்திருக்காங்க, அந்த கூட்டத்தினர் செய்திருக்காங்க. இந்த கோவிலுடைய இன்னொரு சிறப்பு நான் ஏற்கனவே தனிப்பதிவாக போட்டிருக்கேன். குல முன்னோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுடைய இடதுபுறத்தில் இங்கே பாருங்கள், கருடனெல்லாம் போட்டிருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் மதுரை மீனாட்சி ஃபுல்லாக கல்லுலேயே கட்டியிருக்காங்க பாருங்கள். அற்புதம் அற்புதம். ஆடுகிறான் கண்ணன் காளிங்க நர்த்தன கிருஷ்ணன் பாருங்கள். இங்கேருந்து பாருங்கள், அற்புதமாக கோவில் தெரிகிறது. இந்த குல முன்னோர்கள் அப்படிங்கிறது குலதெய்வ வழிபாட்டினுடைய நோக்கமே நம்முடைய முன்னோர்களை வழிபடுறது தான். இந்த கோவிலில் பாருங்கள், அற்புதமாக ஒரு தனி சன்னதி அமைச்சு குல முன்னோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு ஒரு சிலை அமைச்சிருக்காங்க. இதை பற்றி ஏற்கனவே ஒரு தனிப்பதிவு போட்டிருக்கேன். குல முன்னோர்கள் தான் நம்ம எல்லாத்துக்குமே வழிகாட்டுறவங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க கோவில், ரொம்ப சுத்தமாக இருக்குது. முன்னாடி தூரிக்கல் மண்டபம் கூட கல்லில் தான் கட்டியிருக்காங்க பாருங்கள். அற்புதமாக கட்டியிருக்காங்க. ஒரு சொற்பொழிவுக்காக நதி ராஜவேல் அண்ணா, நம்முடைய பிரபு சிவலிங்கம் அண்ணா கூப்பிட்டாங்கன்னு சொல்லி நான் வந்திருந்தேன். ஐப்பசி மாதம் 2 வருடத்திற்கு ஒரு முறை இங்கே பண்டிகை நடக்கும். நான் ஒரு முறை சொற்பொழிவுக்காக இங்கே வந்திருந்தேன். அப்போ தான் இந்த ஒரு அற்புதமான கோவில் இருக்கிறது எனக்கு தெரிய வந்தது. ரொம்ப அற்புதமான கோவிலுங்க. அவசியம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து தரிசனம் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி காலத்தால் நம்ம ஹரிக்குட்டி வந்து நின்றுட்டுருக்கார். காலத்தால் அழிக்க முடியாத நம்முடைய ஹிந்து சமய சின்னங்களான இந்த கோவில்களை பாதுகாக்கணும். அந்த வகையில் ஒரு அற்புதமான கோவிலை கட்டி இன்னும் ஒரு 1000 ஆண்டுகள் 1500 ஆண்டுகள் நிலச்சி நிற்கிற மாதிரி ஒரு கோவிலை கட்டியிருக்காங்க. நம்முடைய கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினுடைய பொருளைந்தான் கூட்ட அந்த கூட்டத்தினருக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சமர்ப்பிக்கிறோம். முக்கன் மாரியம்மன் கோவிலுடைய முழு தோற்றம். நமஸ்காரம். திருநாவுக்கரசு, தலைவர், தேசிய சிந்தனை பேரவை.